நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் பதினாலாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீதா வந்து இவர்கிட்ட பேசுகிறாங்க, அருண்கிட்ட பேசுகிறாங்க. ஏங்கங்க இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சது தவற விட்டுட்டீங்கல்ல, மாமாவும் தானே சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அப்படி இருக்கையில ஏன் நீங்கள் மாமாவோட பேர் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. இல்லை சீதா, அவர் தானே சும்மா தானே அவர் இருந்தார், கூட இருந்தார், இருந்தாலும் இது ஒரு நல்ல வாய்ப்பு இல்லை அப்படின்னா மாமாவும் சரியாக இருப்பார், அவர் ஒரு பேர் இது பண்ணியிருந்தீங்கன்னா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அவங்க வீட்டில் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, ஏன்டா நீ வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு தானே சொல்லியிருக்கலாம்ல, அந்த பையன் பேரையும் அவனும் தானே சேர்ந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, போலீஸ் ஆஃபீஸரும் அவங்க இவரும் இருந்துட்டு இந்த கமிஷனரோ யாரோ அவர் இருந்துட்டு சொல்கிறாரு, என்னப்பா இப்படி வந்து ஒரு பொதுஜனத்தை வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள தான்ப்பா முதல்ல அங்கீகரிக்கணும், நீ மட்டும் பண்ணியிருக்கேன்னு. இல்லை சார் நான் தான் பண்ணேன், அவன் சும்மா கூட இருந்தாங்க பாரு அப்படின்னு அவன் நீ தான் பண்ணுனேன்னா எப்படி அந்த அம்மா அவரை போய் வீட்டில் போய் பார்த்து இப்படியெல்லாம் செயின்லாம் போட்டு விட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு அவர் திட்டுறாரு. இப்போ இந்த சமயத்தில் என்னன்னாக்கோ நம்ம முத்து உடனே செயினை அந்த எல்லாத்தையும் உடனே எடுத்துகிட்டு வா மீனா போ உடனே நேராக கோயிலுக்கு போய் கோயில் வாசலில் இருந்த சீதாட்ட இந்த சீதா கழுத்தில் போட்டுவிடு அப்படின்னு சொல்லிட்டு, சீதாக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்னு, சீதா உனக்கு தான் அதான் இப்போ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம, உனக்கு இனிமேல் நகையெல்லாம் சேர்க்கணும், நல்ல இடமா நல்ல மாப்பிள்ளைன்னா நகையெல்லாம் கேட்பாங்கல்ல அப்படின்னு. சத்யா உடனே நல்ல மாப்பிள்ளைன்னு எது கேட்குறாங்க, இல்லைப்பா அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ சொந்தக்காரங்களாம் கேட்பாங்க, அதனால் சீதாவுக்கு தான் சேர்க்கணும். இல்லை மாமா நான் சீட்டு போட்டிருக்கேன் அதனால் என்ன இருக்கட்டும், மீனாக்கு எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த பையன் சந்தோஷமாக போய் கொடுக்கும் பொழுது நமக்கே சந்தோஷமாக இருக்குது, நல்ல பிள்ளையா இருக்கானே, கொஞ்சம் முரட்டு புத்தி அவ்வளோதானே தவிர சீ இவன் ரொம்ப நல்லவன் முத்து, ஆனால் அருண் சரியான விஷ பாட்டிலாக தான் இருப்பான் போல இருக்கு. இப்போ என்னன்னாக்கு ரெண்டு பேரும் கிளம்பி வரும் பொழுது வழியில் மீட் பண்ணிடுறாங்க. இப்போ இது பண்ணோடனே என்ன இங்கே இந்த பக்கம் அப்படின்னா, ஏன் கோயிலில் நான் உன் பேரில் எழுதியிருக்கணும், அப்பவும் திமிரா தான் பேசுகிறான், என்ன நீ பண்ணது சரியான்னு, நீ வாட்டில் உடனே வீடியோ எடுத்து போடுவியா, என் மேலே உள்ள ஆத்திரத்தில் என்னை வந்து இது பண்ணுறதுக்காக வீடியோ எடுத்து போட்டியா, ஓ வீடியோ அவ்வளோ வைரல் ஆகி போயிடுச்சா, அது எங்கள் வீட்டில் எங்கள் இது பண்ணின வேலை, ச பலகுரல் பண்ண வேலை, ஓ ஆனால் நீ வந்து பண்ணது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீ வேணும்னே தானே என்னோட இது இது பண்ண தானே இப்படி பண்ணினேன், அப்படிலாம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் எதுக்கு நானே அப்படியே போய் அனுப்புனா சரி இதை வேணா பண்ணியிருக்கலாம், அந்த அம்மா என்னை வந்து வீட்டில் வந்து பார்க்க வந்தது நானே அதுவும் பண்ணனா அப்படின்னு சொல்கிறாரு. ஏறு நான் என்ன பண்ணுறேன் பாரு, ஆனால் ஏன் இப்போ எங்கள் வீட்டு பொண்ணு உனக்கு கிடைக்காது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் அவன் வில்லத்தனமாக மீனாவையும் இவங்களையும் சீதாவையும் ஹோட்டலுக்கு வர வச்சு எங்கள் வீட்லேயும் தேடுறோம் பொண்ணு தேடுறாங்க எங்கள் அம்மா, எங்கள் அம்மா கோவமாக இருக்காங்க, அதனால் எங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பொண்ணுகிட்ட கேட்குறாரு. இந்த பொண்ணு என்ன பதில் சொல்ல போகுது, இந்த பிள்ளை சீதா வந்துட்டாக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கான்ற மாதிரி ஒரு பார்வையை பார்க்குது. இப்போ எப்படி முத்துவை இது பண்ணிட்டு மீனா பண்ணுது சரியாக இருக்குமா? உண்மையிலே க அருண் வந்து கோண புத்தி தான். அவன் வந்து கொஞ்சமாயில வருத்தப்பட்டு அவர்கிட்ட கொஞ்சமாயில பேசணும், மனசு மாறணும், அப்போ தான் அவன் இந்த கல்யாணம் நடக்கிறது நல்லதாக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்கும்.